பலசாலி முயல். அடர்ந்த காட்டு வழியே நடந்து கொண்டிருந்த முயல் மூங்கில் குருத்துக்களை உடைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த யானையை பார்த்தது. வணக்கம் யானை அண்ணன், இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கு என்றது. தன் காலடி நின்ற முயல்குட்டியை அலட்சியமாக பார்த்தது யானை. என் கால் நகம் அளவு கூட இல்லாத நீ எல்லாம் என்கிட்ட பேசுகிற அளவு வந்துட்டியா என்று கடுமையாக கேட்டது. முயல்குட்டியின் முகம் வாடி போனது. ஏன் யானை அண்ணன் தன்னிடம் இப்படி பேசியது என்று யோசித்தபடியே நடந்தது. காட்டையொட்டி இருக்கிற ஏரியில் வாழும் முதலை அக்காவிடம் கேட்கலாமே என்று ஏரிக்கு ஓடியது. முதலை அக்கா என்று கூப்பிட்டது. முயலின் சத்தம் கேட்டு தண்ணீருக்கு வெளியே எட்டி பார்த்தது முதலை. கடற்கரையில் இருந்த முயலை பார்த்து, நீயா என்னை கூப்பிட்டாயா என்றது. ஆமாம் என தலையாட்டியது முயல். அது அடுத்த வார்த்தை பேசுவதற்குள், என் கண்ணை விட சின்னதாக இருக்கிற உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை என்று யானையை விட கடுமையாக பேசிவிட்டு தண்ணீருக்குள் சென்றது முதலை. முயலின் சோகம் அதிகமானது. மீண்டும் முதலையை அழைத்தது. நான் உருவத்தில் சின்னதாக இருந்தாலும் பலத்தில் உங்களை விட பெரியவன். வேணும்னா ரெண்டு பேரும் நேருக்கு நேர் மோதி கொள்ளலாமா என்று கேட்டது. முதலைக்கு சிரிப்பு தாங்க முடியவில்லை. இருந்தாலும் போட்டிக்கு ஒப்புக்கொண்டது. நீளமான கயிற்றை கொண்டு வந்து முதலையிடம் கொடுத்தது. அக்கா, இந்த கயிற்றின் இன்னொரு முனையை நான் பிடித்து கொள்வேன். நான் இழு என்று சொன்னதும் நீங்கள் இழுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு கயிறுடன் காட்டுக்குள் ஓடியது. அங்கே இருந்த யானையையும் இதேபோல் போட்டிக்கு அழைத்தது. இதென்ன பெரிய விஷயம், நான் ஒரு இழு இழுத்தால் நீ காணாமல் போய்விடுவாய் என்று சொல்லிக்கொண்டே கயிறை தன் தும்பிக்கையில் கெட்டியாக பிடித்து கொண்டது யானை. நீங்கள் கொஞ்சம் பொறுங்கள் அண்ணா, நான் அந்த பக்கம் சென்று கயிற்றின் இன்னொரு முனையை பிடித்து கொள்கிறேன். இழு என்று சொன்னதும் போட்டி தொடங்கும் என்று சொல்லிவிட்டு யானையின் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு புதரில் மறைந்து கொண்டது. முதலைக்கும் யானைக்கும் கேட்பது போல் சத்தமாக இழுக்கலாம் என்று கத்தியது. உடனே அடுத்த முனையில் முயல் குட்டி இருப்பதாக நினைத்து இரண்டு விலங்குகளும் கயிற்றை வேகமாக இழுத்தன. இரண்டுக்கும் ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. முயலுக்கா இத்தனை வலிமை இருக்கிறது என்று நம்ப முடியாமல் கயிற்றை வேகமாக இழுத்தன. கொஞ்சம் விட்டால் முதலை தண்ணீரை விட்டு வெளியே வந்துவிடும் போல. யானைக்கும் அப்படித்தான், தும்பிக்கையே உடைந்துவிடும் போல. இருந்தாலும் இரண்டும் தங்கள் முழு சக்தியை பயன்படுத்தி இழுத்தன. பட்டென இரண்டாக அறுந்தது கயிறு. அந்த வேகத்தில் அருகில் இருந்த மரத்தில் மோதி மண்டை வீங்கியது யானைக்கு. முதலை பாறையில் மோதி சிராய்த்து கொண்டது.
முயலின் திட்டம் புரியாமல் உருவத்தை வைத்து திறமையை எடை போட்டு விட்டோமே என்று நொந்தபடி யானையையும் முதலையும் அதன் வேலையை பார்க்க கிளம்பின. அன்று முதல் முயல் குட்டியை எங்கே பார்த்தாலும் புன்னகைத்தபடியே வணக்கம் சொன்னது யானை. முதலையும் முயல் குட்டியிடம் மரியாதையாக பழகியது. அதான் சொல்லுவாங்க, கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்ட்டு. கரெக்டா?